அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை உப்பு பரிகாரம். இந்த முறை அமாவாசை நாளைய தினம் தீபாவளி இருபதாம் தேதி மாலை நேரத்தில் இருப்பதினால எல்லாரும் நிஷீதி பூஜை, தனலட்சுமி பூஜை, மகாலட்சுமி பூஜை இப்படி செய்வோம். அதனால் அந்த நேரத்தில் வந்து இதை வந்து செய்யலாம். அந்த நேரம் என்ன அப்படின்றத முழு நீள பதிவாக கொடுத்துருக்குறேன். அடுத்து செவ்வாய்க்கிழமையும் இந்த அமாவாசை உப்பு பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அமாவாசை முழுக்க இருக்குது. அந்த நேரங்கள் கிட்டத்தட்ட நான்கு நேரங்கள், திங்கட்கிழமை இரண்டு நேரங்கள், அடுத்து செவ்வாய்க்கிழமை மூன்று நேரங்கள் நான் வந்து சொல்லி ஒரு முழு பதிவாக வந்து கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் தீபாவளி பதிவுகள் வந்து கிட்டத்தட்ட நாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஒன்று வந்து ஸ்லோக பரிகாரம், ரெண்டாவது தீப பரிகாரம், மூன்றாவது அரச நிலை பரிகாரம், நாலாவது கோமதி சக்கர பரிகாரம், ஐந்தாவது வந்து வெள்ளி மோதிர பரிகாரம், ஆறாவது ஷார்ட் ரூபத்தில் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பரிகாரம். இது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன். இன்னும் இரண்டு வீடியோக்கள் வந்து பாக்கி இருக்குது. கடன் அடைவதற்கு ஒரு வீடியோ இருக்குது, அது ஷார்ட் ரூபத்தில் கொடுக்குறேன். மொத்தமாக மூன்று வீடியோக்கள் பாக்கி இருக்குது. முடிந்தவரை அதையும் நான் சொல்ல பார்க்குறேன். எல்லா வீடியோக்களிலேயும் நான் ஏன் இதை ஒப்பிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாரும் அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். எனக்கு நிறைய வேலைகள் இருந்தால் கூட இந்த பரிகாரங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு இந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டுருக்கிறேன். அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் நிச்சயமாக பார்த்து செய்து பயன்பெறுங்கள். நிஷீதி நேரம், கங்கா ஸ்நானம் செய்வதற்கு உண்டான நேரம் எல்லாத்தையும் குறித்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய வீடியோவாக கொடுத்துருக்குறேன். அதையும் வந்து பார்த்து செய்து எல்லாரும் பயன்பெறுங்கள். ஒப்பு பதிவு வந்து இரண்டு நாட்கள் நமக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதனால் அதையும் பாருங்கள். அடுத்து கேதார கௌரி விரதம் பண்ண வேண்டிய முறை, கந்தசஷ்டி அனுஷ்டிக்க வேண்டிய முறை, அடுத்து ஆகாச தீபம், ஐஸ்வர்யத்தை அள்ளித்தரும் ஆகாச தீபம், இந்த வீடியோக்கள் எல்லாமே விரைவில் வருகின்றது. அதனால் எல்லாத்தையும் பார்த்து செய்து பயன்பெறுங்கள். ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு இது. அதனால் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் தவற விடாமல் எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.